ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை நமவாயம் நமஸ் ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜா குரு சுக்கர சனிபிய ராகவே கேதவே நமோ எல்லாம் எல்லாமல்ல மங்கள மகா கணபதியையும் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதனுடைய அதி பிரத்யதி தேவதிகள் சிகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் க்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வாழி வாழி வாரா வாரா வரா கமகி வரா கமகி அந்தே அந்தன ஜம்பி நம மோகே மோகிண நம ஸ்தம்பே ஸ்தம்பனா சர்வாகசித்த சூஸ்தம் குருகுருஷீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ்ம் அய்பட ஓம் மஹாவாரா நமோ நம அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஐப்பசி மாத ராசி பலன்கள் இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பொதுவாக ஒரு மூணு நாலு மாதமாக எல்லோருக்கும் பரவாயில்ல ஒரு சௌரியமாக இருக்குது ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்திங்கனாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அதில் நிறைய பக்தர்கள் சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ இருக்கோம் சேனலில் பார்க்குறோம் ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன் இப்போது ஒரு ரெண்டு மூணு மாதமாக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் நல்ல தொழில் அமைப்பு இருந்து ஒரு நிலையான வருமானம் இருந்து அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது அதிலும் இந்த ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது தீபாவளி பண்டிகை இருக்குது அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள் சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள் இது ஒரு தனி பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம் அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார் அதே போல் குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார் வீடு கொடுத்த சுக்கரன் அவரும் ஒரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார் காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார் எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ இல்லை டியூஷன் சென்டர்ஸ் ப்ளே ஸ்கூலு இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும் அதே போல் அட்வொகேட்ஸ் ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ் இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க அக்கௌண்ட் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கப்போது அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதான அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும் அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஆகவே வாருங்கள் நண்பர்களே இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம் பாருங்கள் அன்பார்ந்த கண்ணிராசி அன்பர்களே அற்புதமான மாதமாக நல்ல சுப விரயங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது கண்ணிராசிக்கெல்லாம் செலவான மாதம் அந்த செலவீனங்கள் அனைத்துமே பயனுள்ளதாக அமைய போகிறது எப்பயுமே கன்னிராசிக்கு செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் வீண் செலவாக இருந்துட்டுருக்கும் ஆனால் இந்த முறை நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அனைத்தும் பயனுள்ளதாக அமைகிறது கவலை வேண்டாம் கண்ணீராசி என்பர்களே வீடு ஒரே செலவு வச்சுட்டே இருக்குது சாமி அடுத்து அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவு வச்சுட்டே இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்படும் சுப விரயங்களாக இருக்கும் ஒரு ஆன்மீகமாக இருக்கும் சுற்றுலாவாக இருக்கும் அல்லது ஏதேனும் ஆலய தரிசனங்களாக இருக்கும் தான் ஒரு புதுசாக வீடு கட்டுறதாக இருக்கும் வீடை கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணுறதாக இருக்கும் பசங்களுக்கான கல்வி அதை எக்ஸ்டென் பண்ணுறதாக இருக்கும் அல்லது பசங்களை வெளிநாடு அனுப்புறது இல்லை நீங்கள் வெளிநாடு போகிறது அல்லது தொழில் அபிவிருத்தி பண்ணுறது அப்போ சுப விரயங்கள் இத்தனை நாளாக அது வீண் செலவாக இருந்திருக்கும் இத்தனை நாளாக அது வீண் செலவாக இருந்திருக்கும் இந்த முறை உங்களுக்கு அது சுப விரயமாக மாறப்போகிறது உங்கள் தொழிலே கூட நீங்கள் எடுத்துக்கோங்களேன் உங்கள் தொழிலுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருக்கலாம் அதெல்லாம் வீண் விரயமாக இருக்கும் ஏற்றுக்கவே முடியாது உங்களால் சா நம்ம இப்படி ஏமாந்துட்டுமே நம்ம இப்படி ஏமாந்துட்டுமேனு உங்கள் அதை நினச்சி நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க எவ்வளோ நீங்கள் ஏமாந்தீங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு உங்களுக்கு வருமானம் வரப்போகுது நீங்கள் எவ்வளோ தூரம் நேசித்து தூய்மையாக அறம் சார்ந்து உங்கள் தொழிலை நீங்கள் நேசிச்சிங்களோ விஸ்வாசமாக இருந்தீங்களோ எவ்வளோ நீங்கள் ஒரு ஆயிரம் மடங்கு நேர்மையான முறையில் முதலீடு செய்தீர்களோ அதெல்லாம் இருக்குமே ஆனால் ஸ்பாயில் ஆகியிருக்குமே ஆனால் அந்த பணங்காசெல்லாம் பல மடங்கு பல ஆயிரம் மடங்கு பெருகி உங்களுக்கு திரும்ப சாமி கொடுக்க போகிறாரு அப்போ உங்களுடைய கஷ்டகாலங்கள் விலகப்போகுது உங்கள் கஷ்டங்கள் விலக போகுது கண்ணீராசி என்பர்களே காரிய தடைகள் விலகும் கஷ்டங்கள் விலகும் காரியங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் தூள் தூளாக்குவீர்கள் கவலை வேண்டாம் கண்ணிராசி அன்பர்களே நயவஞ்சகம் செய்தவர்கள் உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் கூட உங்களை நாடி வந்து நாணி வணங்கி உங்களை வழிபாடு செய்வார்கள் கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பர்களே இவன் ஏமாத்திட்டான் சாமி என்ன அப்போ உணவன் வீட்டுக்கு வந்தான் நான் வேணான்னு சொல்ல வந்துட்டு போலான்னு சொன்னான் ஒரு நம்மளை காப்பி குடிச்சிட்டு போனான் சாரி கேட்டு போனான் சாமி நான் கொடுத்தறேன்னு சொல்லியிருக்கான் அவன் கொடுக்குறானோ கொடுக்கலையோ கடவுள் இருக்கார் சாமி அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சி ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும் கண்ணிராசி என்பர்களே நீங்கள் யாரையும் கெடுக்கக்கூடியவர்கள் அல்ல நீங்கள் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடியவர்கள் அல்ல அடுத்தவங்க அதிகமாக நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசி அவர்கள் அப்போ நாரோடு சிந்த பூவும் மணக்கும் என்பதைப் போல இந்த மாதம் உங்கள் பல ஆண்டுகள் பல ஆண்டுகளுடைய பிரச்சனைகள் அல்லது பழைய உறவு முறைகள் உங்களுடைய பழைய முதலீடுகள் இவையெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இறைவன் மூலமாக கால நேரத்தின் மூலமாக அது உறவாக இருக்கலாம் பணமாக இருக்கலாம் செலவாக இருக்கலாம் பொருளாக இருக்கலாம் இடமாக இருக்கலாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் நிறுவனங்களாக இருக்கலாம் வாகனங்களாக இருக்கலாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அப்படி ஒரு நல்ல அதிர்ஷ்டமான திடீர் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி நேயர்களே அதே தான் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் தொழிலில் ஒரே போட்டியாக இருக்குது சாமி போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கு நான் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறேன் வெளிநாட்டில் எப்படி இருக்கேன் தொழில் செய்யவே முடியலைங்க தொழிலில் ஒரே போட்டியாக எனக்கு எப்படியா கொஞ்சம் சாதிச்சு கொடுங்க சாமி வியாபாரம் நல்லா நடக்கணும் அந்த வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எதா கொஞ்சம் பண்ணி கொடுங்க சாமி தகுடு பண்ணி கொடுங்க எதையும் பண்ணி கொடுங்க சாமி ஒரு நல்ல தனவசியம் அல்லது ஒரு தொழில் வசியம் அப்போ அந்த மாதிரி தன ஆக்கர்ஷனம் ஒரு வியாபாரம் நல்லா நடக்கணும் சாமி வியாபாரத்தை ஏதாவது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரில் பிஸ்னஸை பொறுத்தவரில் அது அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமாத்துறையை பொறுத்தவரையிலும் கண்ணிராசி என்பர்களே நிறைய சாதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் மிக முக்கியமானவர்களாக நீங்கள் இருப்பீங்க எல்லோராலும் வசீகரிக்கப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க எல்லோராலும் பாராட்டக்கூடியவர்களாகவும் அது அற்புதமான எதிர்காலம் உடையவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள் அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையிலும் கன்னியராசி அன்பர்களே இந்த மாதம் மனமகிழ்ச்சியான காலம் ஏதேனும் புதிய வருமானங்கள் நிலையான உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அது ரொம்ப நாளாக இல்லை சாமி எனக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் பட் எனக்கு நடக்கலை அப்படின்னாக்கா அதை உடனடியாக ஒரு முறை உங்களை பிறப்பு ஜாதத்தை கொண்டு அதை சரி செய்து கொள்வது சிறப்பு காலமும் நேரமும் உங்களுக்கு நன்றாக உள்ளது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க எனதருமை ராசி என்பர்களையா சினிமா துறையாக இருந்தாலும் அரசியல் குடும்பமாக இருந்தாலும் அல்லது மீடியா துறையில் இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை கண்ணீர் ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் தொழில் அமைப்புகள் வருமானங்கள் அதிகமாக அமைந்துள்ளது வருமானங்கள் அதிகரிக்கும் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் எனதருமை ராசி அன்பர்களே மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும் ஏன்னா அவன் அந்த எதிரி இருந்தால் தான் நாம் கொஞ்சம் நல்லா வேகமாக வேலை செய்வோம் ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க உங்களுக்கு தான் வெற்றி இருந்தாலுமே கூட சின்ன சின்ன எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும் இந்த முறை நீங்கள் ஏமாற மாட்டீர்கள் எப்பொழுதுமே கன்னிராசி என்பதால் நீங்கள் ஏமாற மாட்டீர்கள் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையில் என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு வேலை இல்லாமல் இருக்க எனக்கு வேலை கிடைக்குமா எனக்கு காலில் அடிபட்டிருக்கு கையில் அடிபட்டிருக்கு முதுகில் அடிபட்டுருக்கு முட்டியில் அடிபட்டுருக்கு அல்லது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளது அல்ல ஆரோக்கிய குறைவில் ஏற்பட்டு ஒரு ஆப்ரேஷன் ஆயிருக்கு சாமி இந்த மாதிரிலாம் ஆரோக்கிய குறைவுகளோ அல்லது செய்வினை கோளாறுகளோ வேற வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகளோ இருக்குமே ஆனால் அந்த செய்வினை பிரச்சனைகள் கூட விலகும் அதே போல் உறவு முறைகளில் நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் உடன் பிறந்தவர்களிடத்தில் அதிக அக்கறை கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் விலகி இருப்பது சிறப்பு அதே போல் கன்னிராசி என்பவர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னிராசி என்பர்களே எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக உள்ளது நிச்சயமாக வேலை கிடைக்கும் ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் மிகுந்த மாதமாகவும் அமைந்துள்ளது நிறைய கன்னிராசி அன்பருக்கு ஜாப்ல இடமாற்றங்கள் அமைய போகுது அதே போல் கன்னிராசி என்பர்களே திருமண யோகங்கள் கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் வயோதிக திருமணங்கள் காதல் திருமணங்கள் ஒரே நட்சத்திரமாக இருக்கிறது ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது தசா புத்தி இருக்கிறது நிறைய பிரச்சனைகளை நம்ம இப்போ அந்த திருமண பந்தத்தில் நாம் பார்க்குறோம் திருமணமாகி ஒரே மாதத்துலேயே பிரிஞ்சது அல்லது ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது விவாகரத்துக்கு போகிறது அல்லது ஒரு இருக்கும் வீட்டுக்காரன் மதிக்க மாட்டாங்க அந்த பொண்ணு அதுக்காக அவங்க அம்மாவே ஒரு காரணமாக இருப்பாங்க இல்லை பையன் செய்யல அம்மா காரணமாக இருப்பாங்க இப்படியெல்லாம் திருமண பந்தத்திலே திருமண உறவுகளிலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது கணவன் வேற யாராவது வேற ஒரு உறவு முறைகளால் தேடி போயிடுறது இல்லை பெண் யார கூடியாது போயிடுறது அப்போ அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் உறவு முறைகளில் திருமண பந்தத்திலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும் கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பது திருமண உறவு முறைகள் கைகூடும் குடும்ப பிரச்சனைகள் குறு குறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் பிள்ளைகளிடத்திலே அன்பு அதிகரிக்கும் பேசாத பிள்ளைகள் கூட பேசுவார்கள் பேசாத பெற்றோர்கள் கூட அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள் ஆரோக்கியத்தில் அதிக மேம்பாடு இருக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல உயர்வுகள் இருக்கும் கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டே போனால் ஒரு முடிவே இருக்காது உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு எது நடக்கணும் உங்கள் பசங்களுக்கு எது நடக்கணும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி